அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம டிசம்பர் 9 முதல் பார்த்திங்கன்னா தினம் ஒரு தமிழ் பாடம் வந்து ரிவிஷனாக பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் வகுப்பு முதல்ல இருந்து பாட்டு வருவோம். இப்போது 6th to 10th வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட் வைஸாக 9 இயல் இருக்கும். மொத்தம் இதில் ஒரு 45 லெசன். அதே மாதிரி 11th ஒரு 8 லெசன், 12th ஒரு 8 லெசன். மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு 45, 53, 61 லெசன் வந்து நம்ம வந்து ரிவிஷனாக பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பிப்ரவரி 2025 பாதி இல்லைன்னா அந்த எண்டுக்குள்ளே முடியும். அப்போது நம்ம ஜிகே லெசன்ஸ் என்னன்னு பார்க்க போகிறோம்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஏற்கனவே வந்து நம்ம டெலிகிராம் சேனல் TNPSC Ganesan கொடுத்துருக்கோம். இதில் லோயர் ஸ்டாண்டர்டு, அதாவது 6 முதல் 9ஆம் வகுப்பு வரை அந்த முக்கியமான லெசன்ஸ்க்கெல்லாம் உங்களுக்கு அப்பப்போ வந்து ஒரு 10 கொஸ்டின்ஸோ இது மாதிரிலாம் வந்து டெலிகிராம் சேனலில் நான் தந்துகிட்டே இருப்பேன். நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ணிங்க. நம்ம இந்த பிப்ரவரிக்குள்ளே நம்ம தமிழை முடிச்சுட்டு அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமான 10th 12th வரைக்கும் முக்கியமான ஜிகே லெசன்ஸ், அது economics, history, geography, polity, INM, இது ரிலேட்டடாக ஒவ்வொரு லெசனாக நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு ரிவிஷனாக பாட்டு வர போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரிவிஷன்னா இப்போ நம்ம பார்த்த மாதிரி தான் ஒரு 30 முதல் 50 கேள்விகளுக்குள்ள ஒரு இப்போ நம்ம 6th standard இயல் 1 எடுத்துட்டோம்னா அதில் ஒரு 30 to 50 முக்கியமான 30 கேள்விகள் இருக்கும். இதே மாதிரி நம்ம டெய்லி வந்து படிச்சுட்டு வர போகிறோம், பார்த்துட்டு வர போகிறோம். இது வந்து நீங்கள் ஏற்கனவே படிச்சுட்டு இப்போ சில பேர்லாம் ரிவிஷனே பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதே மாதிரி புதுசாக படிக்கிறவங்களும் அந்த நீங்கள் அந்த லெசன் படிச்சுட்டு நம்ம இந்த வீடியோ பதிவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் திங்கள் முதல் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு தமிழ் பாடத்தை பாட்டு வருவோம். ஜிகே லெசன்ஸ் வந்து நான் சொன்ன மாதிரி டெலிகிராம் சேனலில் இந்த லோயர் ஸ்டாண்டர்டில் ஒவ்வொன்றும் ஒரு 10 கேள்வியோ இது மாதிரி வந்து வந்துட்டுருக்கும். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. நம்ம டெலிகிராம் சேனல் TNPSC Ganesan கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு வரும். அதை நீங்கள் இது பண்ணிக்கலாம். நம்ம பிப்ரவரிக்கு மேலே ஹையர் ஸ்டாண்டர்ட் லெசன்ஸ் எல்லாம், அதாவது 10th இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்கிட்டோம்னா அதெல்லாம் நம்ம பாட்டு வரலாம். அதனால் இதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு தமிழில் பழைய, அதாவது ஓல்டு தமிழ் புக்கில் இருந்து முக்கியமான கேள்விகளும் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு 6th standard இயல் ஒரு 6 வரைக்கும் முடிச்சிருக்கோம். அதில் ரிமைனிங் ஒரு வீடியோ பதிவு பார்த்துட்டு நாளைக்கு நம்ம பார்த்துட்டு மண்டேயிலிருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நியூ புக்கை நம்ம பார்க்க போகிறோம். அப்போ 7th old தமிழில் எப்போ பார்க்க போகிறோன்னா அதுவும் வந்து உங்களுக்கு வந்து நம்ம டெலிகிராம் சேனலில் அப்பப்போ ஒரு 10 கேள்விகளோ 20 கேள்விகளோ வரும். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். அதனால் மண்டேயிலிருந்து நம்ம நியூ தமிழ் புக்கு 6th பாட்டு வரலாம். Thank you, thank you all.